ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, அப்பா உனக்கு நல்லதை சொல்லப் போகிறேன். உனக்கான நல்ல செய்தியை கொண்டு வந்திருக்கிறேன். நான் சொல்வதை நீ கேட்டால் உன் வாழ்க்கையில் நீ கேட்ட நல்லது உனக்கு கிடைக்கும், உனக்கு நடக்கும். அடிப்படையில் வாழ்வு என்பதே நம்முடைய சுய தேவைக்கான போராட்டம்தானே. நான் போராடிதான் பலவற்றை பெற வேண்டியிருக்கிறது. எத்தனை படிகள் என்று மலைக்காதே, எல்லா படிகளுமே கடக்கக்கூடியவைதான். உள்ளத்தில் நம்பிக்கையும் முயற்சியும் இருந்தால் உனக்கு வெற்றி நிச்சயம். உன்னுடைய தீவிர பக்தியாலும் நீ கடைபிடித்த விரதத்தாலும் நீ வேண்டியதை கூடிய விரைவில் பெறுவாய். சிலருக்கு திருமணத்தில் தடை, சிலருக்கோ கடன் சுமை, சிலருக்கு குழந்தை பெற தடை. இதுபோன்று உன் வாழ்வில் இருந்த தடைகள் எல்லாம் நீங்கி நீ வேண்டியவற்றை நிச்சயம் பெறுவாய். மனதில் கவலையின்றி நம்பிக்கையோடு முயற்சி செய்தால் அது கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உனக்கு நிச்சயம் அதிகமாகவே இருக்கிறது என்பதை நீ மறந்து விடாதே. உன் மனதில் முழுமையான நம்பிக்கை வேண்டும். அப்படி இருந்தால் மட்டுமே இது எல்லாம் உனக்கு சாத்தியமாகும். தினமும் காலை எழுந்ததுமே எனக்காக என்னுடைய அப்பா என்ன கொண்டு வந்திருக்கிறார், எனக்கு என்ன வாக்கு சொல்ல வந்திருக்கிறார் என்று பார்க்க வேண்டும் என்று உன்னுடைய மனமானது எப்பொழுதும் தவித்து கொண்டே இருக்கிறது. ஏனென்றால் உன்னுடைய மனம் எதையோ பறிகொடுத்தது போலவே இருக்கிறது. உன் மனதில் சில கவலைகளுடன் நேற்று உறங்கி போனாய் அல்லவா? ஒவ்வொரு காலகட்டத்திற்கும் என்ன நடக்க வேண்டுமோ அதுதான் நடந்திருக்கிறது. ஆனால் இது நிரந்தரமல்ல, இதுவும் மாறும். உன் மனதிலுள்ள அந்த சுமைகளை எல்லாம் இறக்கி வைத்துவிட்டு அடுத்த நொடி உன்னுடையதாக இருப்பதற்கு அதை எப்படி சிறப்பாக ஆக்கப் போகின்றாய் என்பதை நீ கவனத்தை செலுத்து. நான் உன்னோடு இருக்கின்றேன். அடுத்த நொடியை மகிழ்வுடையதாக்க உனக்கு துணையாக இருக்கின்றேன். உனக்கு நிலையற்ற வருமானத்தில் நடத்தக்கூடிய வாழ்க்கையில் உனக்கு இருக்கும் அச்சத்தால் ஒரு நிலையான வருமானமோ அல்லது கூடுதலான வருமானமோ உனக்கு கிடைத்தால் நன்றாக இருக்கும் அல்லவா? அப்படி உதவியாக இருக்கும் அல்லவா? அப்படி நினைத்தது நீ சில முயற்சிகளையும் எடுத்திருந்தாய் அல்லவா? அது வெற்றி தருமா தோல்வியில் முடியுமா என்ற குழப்பத்துடன் இருக்கின்றாய். நிச்சயம் அது வெற்றியை தரும். நீ கவலைப்படாதே. நீ கேட்ட பணம் உன் கைகளில் வந்து சேரும். உன்னுடைய நேர்மறையான முயற்சிகள் நிச்சயம் வெற்றியை தரும். நிறை செல்வம் பெற்று நீ வாழ்வாங்கு வாழப்போகின்றாய். நான் உன்னை ஆசீர்வதிக்கின்றேன். உனக்கு நிலையான வருமானம் வேண்டும் என்று ஆசைப்பட்டாய் அல்லவா? அது அப்படியே ஆகட்டும் என்று நான் ஆசீர்வதித்து விட்டேன். உன் வாழ்க்கையில் உனக்கு தேவையான பணங்கள் அவ்வப்போது தேவைப்படும் நேரத்தில் உனக்கு வந்து கொண்டே இருக்கும். என் மீது முழுமையான நம்பிக்கை வைத்தால் இது எல்லாமே உனக்கு சாத்தியமாகும். நிச்சயம் உனக்கு நடக்கும்.